வணக்கம் நண்பர்களே. விஜய் நடத்திய கிறிஸ்மஸ், அதாவது சமத்துவ கிறிஸ்மஸ் திருவிழா, இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் விஜய் பேசிய அந்த பேச்சு, அவர் மறைமுகமாக, அதாவது அந்த யோசப்பு கதை ஒன்று சொன்னார்ல, அது இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியோட ஹைலைட் என்னென்னா விஜய் பேச்சு அல்ல, அல்லது அங்கே போடப்பட்ட விருந்தும் அல்ல. அங்கே பே ஹைலைட்டே என்னென்னா ஆற்காடு இளவரசர் அவருடைய பேச்சு தான் வந்து அந்த நிகழ்ச்சியோட ஆகச்சிறந்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். விஜய் தொடர்ச்சியாக முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இந்த அரசு மீது முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கே தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இல்லை, தமிழ்நாட்டில் கல்வி அறிவுங்கிறது ரொம்ப கீழே இருக்குது, நிறைய டிராப் அவுட்ஸ் இருக்குது, இப்படியெல்லாம் வந்து விஜய் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அதுவும் அந்த கடந்த மூன்று கூட்டங்களில் தொடர்ச்சியாக சொல்றது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்ன பாதுகாப்பு இல்லை, என்னதான்டா உன் பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அதுக்கு தெளிவாக வந்து அவங்க அவனுக்கு பதில் சொல்ல வராது. இப்போ உண்மையில் இங்கே தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பு இருக்கு, மற்ற மாநிலங்களில் என்னவா இருக்கு அப்படிங்கிறத கம்பேர் பண்ணவங்க அல்லது பல மாநிலங்களில் பயணம் செய்தவர்களை கேட்டால் வந்து அவங்க தெளிவாக சொல்றவங்க, தமிழ்நாடு வே அதாவது ரொம்ப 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 தூரத்தில் இருக்கு. இது பெண்களுக்கான பாதுகாப்புல மற்ற மாநிலங்களை காட்டிலும் மிக அதிக வித்தியாசம் வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் முன்னாடி இதுன்னா அதுக்கு பின்னாடி தான் மற்ற மாநிலங்களை நீங்கள் சொல்ல முடியும். அது நீங்கள் மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், அல்லது அசாம் ஆகட்டும், அல்லது பஞ்சாப் ஆகட்டும், டெல்லி ஆகட்டும், நீங்கள் எங்கே போனாலும் எந்த மாநிலத்தில் போய் நீங்கள் கம்பேர் பண்ணாலும் அவங்களே சொல்லுவாங்க தமிழ்நாடு is better பிளேஸுங்க, சேஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தற்கொலை வந்து தொடர்ச்சியாக தமிழக அரசு மீது இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உடனே வந்து அதற்கு உதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் தொல்லை நேர்ந்தது, அதே போல் கோவையில் ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை நேர்ந்தது அப்படின்னு சில சம்பவங்களை சொல்லுவாங்க. அதற்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் துன்புறுத்தல்கள் இருக்க, வரலாறு காணாத மிக கொடிய துன்புறுத்தல் அது, அதை வந்து அவன் பேசவே மாட்டான். ஓகேவா? இது ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடக்குது இல்லையா, இதை வந்து அவங்க ஹைலைட் பண்ணி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு பொதுவான கருத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. இப்போ பர்வர்ஷன், அதாவது வக்கிரம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளுமே இருக்கு. எவ்வளவுதான் உத்தமனா நடிச்சா கூட, துறவியா நடிச்சா கூட அவனுக்குள்ள ஒரு வக்கிரம் இருக்கு அப்படிங்கிறது வந்து பல சம்பவங்கள் வந்து நமக்கு காட்டுது. பல சாமியார்கள் முற்றும் துறந்தவன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா மாட்டுறது எதில் பார்த்தீங்கன்னா செக்ஸ் மோசடியில தான் மாட்டுவான், பாலியல் துன்புறுத்தல்ல தான் வந்து அவன் மாட்டு, பாலியல் மோசடிகளில் தான் இந்த சாமியார்கள் சிக்குவாங்க.
முற்றம் துறவன் ஏன் முற்றம் துறந்தவன் ஏன் அதில் சிக்கிறான்? காரணம், எல்லோருக்குள்ளுமே அந்த வக்கிரம் இருக்கு. இந்த வக்கிரத்தை தாண்டி வர்றது அல்லது இந்த வக்கிரம் எதை வைத்து வைத்து வந்து இந்த வக்கிரம் என்பது அடக்கப்படுகிறதுன்னா, இந்த சமூகத்தில் நிலவுகிற கட்டுக்கோப்பான சூழல், காவல்துறையினுடைய கடுமையான நடவடிக்கை, சட்டம் கடுமையான தண்டனை நமக்கு கொடுத்துருன்ற ஒரு பயம், அச்சம், அதுதான் வந்து இந்த வக்கிரங்களை அடக்கி வைக்குது. இல்லைன்னா இது அத்துமீறி போய் நம்ம சமூகமே வந்து சுடுகாடா மாறி நிற்கும், கேவலமா இருக்கும். ஆக இந்த அச்சம்ங்கிறது எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு. பாலியல் துன்புறுத்தல ஈடுபட்டா அடுத்த நிமிடம் நம்ம மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவோம். சட்டத்தினுடைய அந்த கடுமையான தண்டனை நமக்கு கிடைக்கும், அல்லது காவல்துறை கடுமையாக நமக்கு நம்ம மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இந்த சமூகத்தில், குறிப்பாக தமிழ் சமூகத்தில் அதிகமாக இருக்கு. அதை மீறி தான் இந்த வக்கிரம் அங்கங்க ஒன்று ரெண்டு வெளிப்படுது. இதுல ஒரு சம்பவம் எங்கேயா ஒன்று நடக்குது இல்லை, ஆனால் மற்ற மாநிலங்கள்ல அது பத்து இருபதா நடக்கும். அதோட கம்பேர் பண்ணும்போது வந்து நம்ம ஸ்டேட் பாதுகாப்பானது தானே, நம்ம அப்படிதான் இதை எடுத்துக்கணும். ஆனால் விஜய் வந்து கண்மூடித்தனமாக தொடர்ச்சியாக திமுக அரசு மீது அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இது பாஜகவும் அதிமுகவும் முன்வைக்கிற அதே குற்றச்சாட்டுகள் தான். ஆனால் அந்த விஜயை முன் வச்சுக்கிட்டு மிக தைரியமாக, தைரியமாலாம் கிடையாது, அவன் முன்னாடி பேச தைரியம் தேவையில்லை, ஆனால் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட மாநிலம் அப்படிங்கிறத ஆற்காடு இளவரசர் அங்கே பதிவு பண்ணியிருக்கார் விஜயோட அந்த கிறிஸ்துமஸ் திருவிழாவில்.
Our state of Tamil Nadu is the best example of unity. நீங்க எல்லா ரிலிஜன், எல்லா ஃபேத், எல்லா creed, we have respect for people. It doesn't mean you are Muslim, Hindu, Christian. In, in, in Tamil Nadu, the most important thing is you respect as a human being. There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India.
இந்த தமிழ்நாடு தான் பெண்களுக்கு மிக பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். கம்பேர் வித் அதர் ஸ்டேட்ஸ், இந்தியாவில் இருக்கிற மற்ற அனைத்து மாநிலங்களோடும் ஒப்பிட்டு பார்த்தால் நம் தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், அதிகபட்சமான பாதுகாப்பு இங்கே தான் இருக்குது பெண்களுக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, மத நில மத நல்லிணக்கத்துக்கு இந்த இந்தியாவிலேயே பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா அதுவும் இந்த தமிழ்நாடு தான். இங்கு அனைத்து மதத்தினரும் அண்ணன் தம்பியாக ஒத்துமையாக வந்து நம்ம வாழ்கிறோம். அதற்கான ஒரு உறுதியை வந்து இங்கே இருக்கிற அரசாங்கம் நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு எங்கே போய் பேசுகிறாருன்னா, தமிழக வெற்றி கழகம் ஏற்பாடு செய்திருக்கிற கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிட்டு இதை வந்து அங்கே ஆணித்தரமாக பேசிட்டு வந்திருக்காங்க. தொடர்ச்சியாக பொய்யை மட்டுமே ஒரு அரசு மீது, ஒரு கட்சி மீது அவன் வந்து சுமத்துறதை பார்க்க முடியுது. இப்போ திமுக தீய சக்தி இதை சொல்லிட்டு இருந்தது யாரு? ஜெயலலிதா. எதனால தீய சக்தின்னு அவங்க சொன்னாங்களா? சொல்லலை. எதனால திமுக தீய சக்தின்னு திருப்பி கேட்டிருந்தா அதே ஜெயலலிதாவுக்கு சொல்ல பதில் இருந்திருக்காது. இந்த விஜய் இப்ப சொல்றான்ல, அவனை திருப்பி கேளுங்க, திமுகவை தீய சக்தின்னு சொன்னலடா, எதனால இதை சொல்ற? சரியான காரணத்தை முன்னாடி வை பார்ப்போம். இந்த திமுக அரசால, திமுக தலைமையில தானே அரசு நடக்குது, இந்த திமுக அரசால சமுதாயத்துல ஏதாவது கெட்டது நடந்துருச்சா? பெண்களுக்கு கெட்டது நடந்துருச்சா? அல்லது வேலை வாய்ப்பு, இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஏதாவது குறைஞ்சி போச்சா? இந்த திமுக அரசு வந்த பிறகு வேலை வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சா? தொழில்துறை நசி நலிவடைந்து போயிடுச்சா? சமூகத்தில் மக்களுக்கான அந்த மரியாதைங்கிறது போயிடுச்சா? ஏற்றத்தாழ்வு அதிகமாயிடுச்சா? இந்த கேள்விகளெல்லாம் விஜய் முன்னாடி வச்சு இதில் ஏதாவது ஒரு கிரைட்டீரியா சரியில்லைன்னு நீ சொல்லு, நாங்கள் ஒத்துக்கிறோன்னு சொல்லி பாருங்க. விஜய் கிட்ட சொல்ல பதிலே இருக்காது. போகிற போக்கில் அடிச்சு விடுறது தானே, தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு மாரில் அடிச்சுக்கிட்டு சாவாத குறைய கத்துனான அவனை கூப்பிட்டு வச்சு இந்த கேள்விகளை முன்னிறுத்தி இதில் எது உனக்கு சரியா இல்லை, எதனால நீ தீய சக்தின்னு சொல்ற? இப்ப நான் கேட்கிறமே இதுல எல்லாம் ஒரு குறை இருக்கு, அதனால திமுகவால தான் அந்த குறை ஏற்பட்டது அப்படின்னு உன்னால் நிரூபிக்க முடியுமா தம்பி அப்படின்னு கேட்டா விஜய் வந்து அதோட அரசியல் விட்டு ஓடுருவான். அதனால தான் அந்த விஜய் ஏற்பாடு பண்ண அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் போயிட்டு ஆற்காடு இளவரசர் அவர் போயிட்டு வந்து இதை பேசுறாரு. அவரை மறுத்து பேச முடியல உன்னால. அவர் ரொம்ப ஆணித்தரமா உலகமே தெரிஞ்சுக்கிட்டோம், தமிழில் பேசினா கூட தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தெரியும், இந்தியாவில் மட்டும்தான் தெரியும், உலகமே தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு, ஏன்னா உலகம் பூரா பார்க்குறாங்கல்ல இவன் ப்ரோக்ராம், அப்படி தான் கிளைம் பண்ணுறாங்க. ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து அதை அங்கே வந்து பதிவு பண்ணிட்டார். இப்போ தவெக விழாவில் தவெக அழைத்து வந்த ஒரு சிறப்பு விருந்தினர் இந்த தமிழ்நாடு அரசினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு பெண்களுக்கு, இந்த தமிழ்நாடு அரசு இந்த சமூக நல்லிணக்கத்தை எப்படி பேணி பாதுகாப்புது பா பாதுகாக்குது, இந்த தமிழ்நாடு அரசால தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்காங்க, உணர்றாங்க. இதை வந்து ஆற்காடு இளவரசர் வந்து அங்கே பதிவு பண்ணதை உண்மையிலேயே வந்து இந்த கிறிஸ்மஸ் விழா, அதாவது விஜய் ஏற்பாடு செய்த கிறிஸ்மஸ் விழாவுடைய ஆகச்சிறந்த ஒரு பகுதியை வந்து நான் பார்க்குறேன்.